நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது பாரதியும் நம்ம தமிழும் சேர்ந்துக்கிட்டு பாண்டிச்சேரி கிளம்பிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். யார் மூஞ்சிலுமே முழிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பாண்டிச்சேரி கிளம்பிட்டாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம அறிவு இருக்கார்ல, அறிவு வந்து நம்ம பாரதி, அதுக்கடுத்து ஆதி, அதுக்கடுத்து நம்ம தமிழ் மூணு பேர்த்தையுமே தீர்த்து கட்டுறதுக்காக பிளான் போட்டிருக்காரு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம ஆதிக்கு வந்து விஷயம் தெரிஞ்சு போய் நம்ம பாரதியையும் தமிழையும் காப்பாற்ற போய்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறக்குமே சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தவொடனே நம்ம பா பாரதி இருக்காங்கல்ல, பாரதி வந்து ஒரு ரோட்டில் நடந்து போய்கிட்டே இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்க பாட்டில் யாருக்குமே எதுக்குமே சொல்லாமல் விறுவிறுன்னு தமிழை கூப்பிட்டுட்டு ஒரு ஹைவேல வந்து நடந்து போய்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த நேரத்தில் வந்து லதாக்கு வந்து கால் பண்ணுறாங்க. லதா வந்து ரொம்ப நேரமாக வந்து பாரதியோட ஃபோனுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. லதா ஃபோனை எடுத்தோடனே, ஏய் பாரதி எங்கடி போனேன், எவ்வளோ நேரம்டி உன்னை கா கூப்பிட்றது, கூப் கூப்பிட்டாலும் ஃபோன் எடுக்க மாட்டேங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம லதா வந்து கேட்குறாங்க. இல்லை லதா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்கிறதுக்காக தான் கால் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சொல்லு என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம லதா வந்து கேட்குறாங்க. இல்லை இனிமேல் நான் வந்து அங்கே வரமாட்டேன், அதை சொல்கிறதுக்காக தான் கால் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்டி என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, இல்லை எனக்கு பயங்கரமான துரோகம் பண்ணியிருக்காங்க, அவங்க கூடலாம் என்ன சேர்ந்து வாழ முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது பயங்கரமான துரோகமா? அதெல்லாம் ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்ச விஷயம் தானே, இப்போ என்ன வா என் கூட இரு, இங்கே பாரு நீ தேவையில்லாமல் தமிழை கூப்பிட்டுட்டு எங்கே போக போகிற, தமிழ் வேறு சின்ன பொண்ணு, புது இடம், எங்கே போய் இருக்க போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லை நான் எங்கே போகிறேன் ஏது போகிறேன்னு யார்கிட்ட யார்கிட்டையுமே நான் வந்து சொல்ல விரும்பலை, அதுக்காக தான் உன்ட்டையா சொல்லிட்டு போவோம், இனிமேல் வரமாட்டேன்னு சொல்கிறதுக்காக தான் கால் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்டி இப்படி பண்ணுற, ஆதி வந்து நல்லவரடி, அவர் கூட போய் சேர்ந்து வாழ்டி அப்படிங்கிற மாதிரி வந்து நம்மள அதான் சொல்கிறாங்க. அவர் எனக்கு வந்து பெரிய துரோகம் பண்ணிட்டாங்க, அவங்க காசு இருந்தால் என்ன நாள் பண்ணலாம் சொல்லிட்டு அவங்க வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க, அவங்க கூடலாம் என்னால் சேர்ந்து வாழ முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்டி இப்படி பண்ணுற, புரிஞ்சுக்காமல் எதுவும் பண்ணாத, போய் பேசு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லடி அதாவது வாசுவை கொலை பண்ணவங்க கூட போய் நான் எப்படி வாழ்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னடி சொல்கிற, வாசுவை கொலை பண்ணிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம லதா வந்து ஆச்சரியமாக கேட்குறாங்க. ஆமாடி லதா, காமெடி லதா கொலை பண்ணிட்டாங்க, அதாவது காசுக்காக என்னனாலும் பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த குடும்பமே சேர்ந்து வாசுவை கொலை பண்ணிவிட்டு வாசுவோட இதயத்தை எடுத்து கொண்டு போய் அவங்க வச்சுக்கிட்டு என் கூட பழகி தமிழ் கூட பழகி என்னை வந்து மனைவியாக்கிட்டு எப்படி தான் இப்படி சந்தோஷமாக இருக்காங்களோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. என்னடி சொல்கிற, நீ சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படிங்கிற மாதிரி லதா கேட்குறாங்க. ஆமாடி உண்மைதான், இது இது எனக்கு இப்போ தான் தெரிஞ்சிச்சு, அதனால தான் எனக்கு இங்கே இருக்க பிடிக்கல, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லடி நீ சொல்கிறத பார்த்தா இதுக்கு வந்து ஆதிக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது எப்படி சம்மந்தம் இல்லைன்னு சொல்கிற, அதெல்லாம் எல்லாத்துக்குமே சம்மந்தம் இருக்குது, குடும்பமாக தான் என்னை வந்து ஏமாற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஃபோனை வச்சிடுறாங்க. வச்சவொடனே நம்ம லதா இருக்காங்கல்ல, லதா வந்து டக்குன்னு வந்து ஆதிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஆதி எங்கே இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே நான் வந்து வீட்டில் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை பாரதி வந்து கால் பண்ணாங்க, அவங்க வந்து எங்கேயோ போக போகிறேன்னு சொல்கிறாங்க, எங்கே போகிறான் எதுவுமே சொல்லலை, நீங்கள் தயவுசெய்து அவங்கள எங்கே இருக்காங்கன்னு தேடி கண்டுபிடிங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் தேட ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம பாரதி வந்து இனிமேல் நமக்கு வந்து எல்லாருமே கால் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, அதனால் நம்ம வந்து சிம் கார்டை வந்து உடச்சி போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிம் கார்டை உடச்சி அந்த இடத்துல வந்து ரோட்டில் போட்டு நடந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம டக்குன்னு ஆதி வந்து தேடிக்கிட்டு இருக்காங்கல்ல, ஆதிக்கு வந்து ஒரு ஃபோன் வருது. ஃபோன் வந்து அன்னோன் நம்பர்லேருந்து வருது. ஹலோ யார் நீங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. நான் யாருன்னு முக்கியம் இல்லை, உங்கள் உங்கள் ஒய்ஃப் பாரதி இருக்காங்கல்ல, பாரதி என்கிட்ட தான் இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பாரதி எங்கே தான் இருக்காங்களா, நீங்கள் யார் அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே உனக்கு ஏன் அட்ரஸ் வேணுமா, பாரதியோட அட்ரஸ் வேணுமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பாரதி எங்கே இருக்காங்க அதை ஃபஸ்ட்டு சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஆதி வந்து கேட்குறாங்க. பாரதி அட்ரஸை உனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து லொக்கேஷன் அனுப்புகிறேன், அந்த லொக்கேஷனில் போய் பாரு, கண்டிப்பாக அங்கே உன் பொண்டாட்டி இருப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஹலோ நீங்கள் சொல்கிறது மட்டும் பொய்யா இருந்தால் உங்களை சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஆதி வந்து கோவப்படுறாரு. டக்குன்னு கட் பண்ண உடனே அங்கே ஒரு லொக்கேஷன் வருது. அது வந்து ரவுடிகளாக வந்து நம்ம ஆதியை வந்து தீர்த்துக்கிட்டுறதுக்காக ஒரு லொக்கேஷன் வந்து அனுப்பி வச்சுருக்காங்க. ஆதி வந்து அதை நம்பிட்டு அந்த லொக்கேஷனுக்கு போகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம அறிவு இருக்கார்ல, அறிவு வந்து அவங்க தெரிஞ்ச ரவுடிக்கு வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ண உடனே அந்த ரவுடி ஃபோனை எடுத்த உடனே என்ன சார் தலையா கையா காலா அப்படிங்கிற மாதிரி கேட்காரு. தலை தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சொல்லுங்கள் சார் சிறப்பாக செஞ்சுருவோம், எத்தனை பேர் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ரெண்டு பேர், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, பேர் வந்து ஆதி, இன்னொருத்தவங்க பேர் வந்து பாரதி, சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி சார் செம்மையாக முடிச்சிருவோம், நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அவங்களோட ஃபோட்டோவை மட்டும் எனக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் போட்டு விட்ருங்க, நான் பார்த்துட்றேன், நான் பார்த்துட்டு முடிச்சு விட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரியா சிதறிடக்கூடாது, சரியா கரெக்டாக சம்பவம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அறிவு சொல்கிறாங்க. சார் நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் ஃப்ரீயாக விடுங்க, நீங்கள் ஃபோட்டோ மட்டும் போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த கடைக்காரர் வந்து அந்த அவர் வந்து கடை வச்சிருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த ரவுடி ஃபோட்டோ ஓப்பன் பண்ணுறாரு. டக்குன்னு பார்த்தா அந்த கடையிலே போய் பாரதி வந்து அண்ணா ஒரு பன்னீர் சோடா கொடுங்கண்ணா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. டக்குன்னு பாரதியை பார்த்தோன்னே ஷாக் ஆயிடுது. ஃபோட்டோவையும் பார்க்காங்க, பாரதியும் பார்க்காங்க. அப்படியே கொஞ்ச நேரம் மெய் மறந்து போயிருக்காங்க. அண்ணா சோடா கொடுங்கண்ணா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு சோடா எடுத்து கொடுக்காங்க. திருப்பி ஒரு தடவை வந்து ஃபோன் ஃபோட்டோவில் இருக்க ஃபோட்டோ வந்து செக் பண்ணி பார்த்துக்கிறாங்க. இந்த பொண்ணு தானா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்துட்டு ஆஹா தொக்கா வந்து மாட்டிக்கிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சரிம்மா எங்கே போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே இல்லைண்ணா நாங்கள் வந்து பாண்டிச்சேரி போகிறோம், ஏதாவது பஸ் இங்கேருந்து கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே இங்கே பஸ்ஸு கிடைக்காதுமா, இன்னும் ரொம்ப தூரம் போகணுமே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி நான் எவ்வளோ தூரம் போகணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே பாரதி கிட்ட வந்து அவர் சொல்கிறாரு, ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் வரைக்கும் நடந்து போகணுமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி நான் வேணால் கால் டாக்ஸி கால் பண்ணி நான் போய்க்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி யோசிக்காங்க. அப்போ தான் அவங்களுக்கு வந்து ஞாபகம் வருது, சிம்மு வந்து உடச்சி போட்டது, ஐயோ சிம்மு உடச்சி போட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா என்னோடய மொபைலில் சார்ஜ் இல்லை, உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தால் சொல்லுங்களேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆ எனக்கு தெரிஞ்ச டாக்ஸியே இருக்குமா, உங்களை கொண்டு போய் பாண்டிச்சேரியிலே விட்டு வர சொல்கிறேன், ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கேட்பான், நீங்கள் பார்த்து கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆ சரிங்க நான் ரொம்ப நன்றி அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே டக்குன்னு வந்து ஒரு டாக்ஸி டிரைவருக்கு வந்து கால் பண்ணுறாங்க. அந்த டாக்ஸி டிரைவர் வந்து இவரோட இவரோட ரவுடி குரூப்பை சேர்ந்தவன் தான் போல், இந்த அடிதடியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பான் போல். உடனே அவர் கால் பண்ணி டேய் ஒரு ரெண்டு பேர் இருக்காங்கடா, ஒரு அம்மாவும் ஒரு பாப்பாவும், ரெண்டு பேரையும் கொண்டு போய் பாண்டிச்சேரி சேர்த்துடணும் சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிண்ணே சம்பவம் சம்பவம் சூப்பராக செஞ்சு விட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்ஸி டிரைவர் பார்த்தா கையில் ஒரு பட்டாக்கத்தி மாதிரி இருக்குது, அதை தூக்கி வண்டிக்குள்ளே சொருகி வச்சுட்டு கிளம்பி வர்ற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம பாரதி வந்து அந்த டாக்ஸிக்காக வெயிட் பண்ணியிருக்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம ஆதி இருக்காங்கல்ல, ஆதி வந்து நம்ம பாரதியை தேடி காரில் வந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட இதோ இதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோட வந்து முடிச்சிடுறாங்க.